காவியம் பாடவா காதலே.
ஆதிக்குட்டி விளையாண்டுட்டு இருக்கியப்பா? நீ பெரிய பையனான பிறகு அப்பா உன் கூட கிரிக்கெட் விளையாடுறேன்ப்பா.
இல்ல இல்ல, ஆதிக்குட்டி உங்க கூட கிரிக்கெட் விளையாட வரமாட்டான். சின்ன பையனா இருக்கும்போது கிரிக்கெட் விளையாண்டா மண்டையில பால் பட்டுரும்.
நான் இவன் நடக்க ஆரம்பிச்ச உடனே கிரிக்கெட் விளையாட கூட்டிட்டு போயிருவேன், நீ பார்த்துட்டே இரு.
ஆனந்த், கிரிக்கெட் விளையாடுற வயசாது?
ஏன், ஒரு வயசுல இருந்து விளையாட ஆரம்பிச்சாதான் அவன் நல்லா ஆக்டிவா விளையாடுவான். நீ அம்மா பேச்சு இந்த விஷயத்துல கேட்காதம்மா, அப்பா உன்னைய விளையாட கூட்டிட்டு போறேன்.
தங்கம், நீ அம்மா பேச்சே தான் கேட்கணும் என்ன?
இல்ல இல்ல, என் பேச்சு தான் கேட்பான். நீ அப்பா பேச்சு தான் கேட்கணும் என்னம்மா?
போங்க ஆனந்த், பிள்ளை கெடுத்துருவிய போல இருக்கு.
சரோ, நம்ம ஆதிக்கு மொட்டை அடிக்க போற தெரியும்ல?
ஆமா ஆனந்த், உங்க அம்மா சொன்னாவ. இவன் சின்ன பையன், இன்னொரு 2 மாசம் கழிச்சு மொட்டை அடிக்கலாம்னு சொன்னேன், உங்க அம்மா கேட்கவே மாட்டேங்கவ.
இவனுக்கு தான் 7 மாசம் ஆயிட்டுல சரோ, அடிச்சா என்ன?
இல்ல ஆனந்த், இப்பதான் உட்கார படிச்சிருக்கான். அதுக்குள்ளே மொட்டை போட்டா என்ன அர்த்தம்? கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்ச பிறகு மொட்டை போடலாம். 11 மாசத்துல போட்டிருக்கலாம். உங்க அம்மைக்கு ரொம்ப தான் அவசரமா இருக்கு. மொட்டை போடும்போது பிள்ளை அழுவா, அப்பதான் என்ன செய்யன்னு தெரியல.
சரோ, பெரியவியலுக்கு எல்லாம் தெரியும். அவிய எங்களுக்கெல்லாம் மொட்டை போட்டிருக்காவுல்ல, அதனால நம்ம இதுல எல்லாம் குறுக்க போக கூடாது. அம்மா சொன்னா சரியா தான் இருக்கும் சரோ, கேளு.
நான் தான் எதுவுமே உங்க அம்மாட்ட சொல்லாம வாய மூடிட்டு இருக்கேன். ஒரு தடவை சொல்லி பார்த்தேன், கேட்கல, இருந்தாலும் வந்துட்டேன்.
சரி சரோ, மொட்டை போட்டுடலாம். அதெல்லாம் இவன் அழமாட்டான். 5 மாசத்துலயே மொட்டை போட்டுறியாவ. 5 மாசம் குழந்தைங்க உட்கார கூட படிச்சிருக்காது. இவனுக்கு தான் 7 மாசம் ஆயிட்டுல, மொட்டை போட்டுடலாம்.
ம், சரி ஆனந்த். எங்க அத்தைக்கு சொன்னாவளான்னு தெரியல உங்க அம்மா. நீங்க ஒரு வார்த்தை எங்க அத்தைக்கு போன் போட்டு சொல்லுங்களா. சரத் பாபு மாமாட்டையும் சொல்லிருங்க.
சரோ, உங்க சரத் பாபு மாமா என்ன தனியாவா இருக்காரு அவர்கிட்ட சொல்லுக்கு? உங்க அத்தைட்ட சொன்னாலே போதும், எல்லாரும் ஒன்னா தானே இருக்காவ. முன்னாலேயாவது பிரியங்கா இருந்தா, இப்பதான் பிரிஞ்சு அவ தனியா வந்துட்டால. அதனால வீட்டை ஒருத்தட்ட சொன்னாலே போதும் சரோ.
சரி ஆனந்த், உங்க அம்மா சொன்னாவளோ என்னமோ தெரியல, நீங்க ஒரு வார்த்தை போன் போட்டு சொல்லிருங்க.
சரோ, நீ சொல்ல வேண்டியதானே?
நானா? நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
சரி சரோ, அப்ப நீ போன் போடு, ரெண்டு பேரும் சொல்லுவோம்.
ம், சரி ஆனந்த்.
ஹலோ சரோஜா, என்னம்மா எப்படி இருக்கா?
ஆ, நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்காவ?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம்மா. அங்க எல்லாரும் எப்படி இருக்காவ? பிள்ளை எப்படிம்மா இருக்கா? கண்ணுக்குள்ளேயே நிக்கிறான். ஒரு நாள் வந்து பார்க்கலாம் தான் நானும் நினைக்கிறேன். ஆனா இங்க நடக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து பார்க்க கூட முடியலம்மா. அங்க வந்தாலும் உன் மாமியார் ஒன்று பேசுவாவ, மாமனார் ஒன்று பேசுவாவ. அட என்ன செய்யணும், அந்த பக்கமே வராம இருக்கேம்மா.
எத்த, வருத்தப்படாதீங்க அத்தை. எங்க வீட்டுக்கு வரக்கு நீங்க எதுக்கு யோசிக்கணும்? நீங்க வாங்க அத்தை, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. எங்க மாமியார் ஏதாவது சொன்னாலும் நான் பார்த்துக்கிட்டு, நீங்க வந்து பார்த்துட்டு போங்க அத்தை.
இல்லம்மா சரோஜா, எனக்கு வரணும்னு தான் ஆசை. ஆனா இங்க ஒரே பிரச்சனையா இருக்கேம்மா, அதான் வர முடியல. நீ ஒரு நாள் பிள்ளைய கூட்டிட்டு வாம்மா.
ஆ சரி அத்தை, ஒரு நாள் வாரேன். ஆனா இப்ப போன் பண்ணது ஒரு முக்கியமான விஷயம் பேசக்கு தான் பண்ணேன் அத்தை. ஆதிக்கு பிறந்த முடி எடுக்க போறோம். குலதெய்வ கோயில்ல வச்சு எடுக்கணும்னு அத்தை சொன்னாவ. அதான் உங்களை கூப்பிடக்காக போன் பண்ணேன் அத்தை. நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ சரிம்மா, வந்துடுறோம்.
எத்த, புதன்கிழமை வச்சிருக்கோம். கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும்.
ஆ சரிம்மா, வந்துடுறோம்.
எத்த, என் புருஷன் பேசியாரு, குடுக்கேன்.
ஆ சரிம்மா, குடு.
ஹலோ சித்தி, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? சித்தப்பா எப்படி இருக்காவ? சரத் பாபு எப்படி இருக்காரு?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. சரத் பாபு தான் கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்கான். அவன் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சுன்னு எல்லாருக்கும் கொஞ்சம் மன உளைச்சலா இருக்குப்பா. வேற ஒன்றும் இல்லை. உன் அத்தை மகன் இங்க இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லாம போனாலும் பிரச்சனையா தான் இருக்கு. ஆனா அவன் இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கிறதே நல்லதுதான். கல்யாணம் முடிச்சு வச்சு இப்படி ஆகிப்போச்சு பத்தியாப்பா. அதான் கொஞ்சம் மன வேதனையா இருக்கு. கொஞ்சம் பொறுமையா நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சோம் இல்லையேன்னு இப்பதான் யோசிக்கேன். அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என் பிள்ளை தாலி கட்டுனான். இப்போ அவன் வாழ்க்கைய எப்படி நாசமாக்கிட்டு அவ போயிட்டா. என்னத்த சொல்றது?
சரி சித்தி, வருத்தப்படாதங்க. எல்லாருக்கும் இது கஷ்டமா தான் இருக்கு. பிரியங்காவும் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கா. எங்களுக்குமே எல்லாருக்கும் இது வருத்தமா தான் இருக்கு. என்ன செய்ய, இப்படி ஆகும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கலையே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம் ரெண்டு பேரும். சரி சித்தி, மொட்டை அடிக்க ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், வாங்க. அங்க வச்சு வேணா பிரியங்காட்டையும் பேசி பார்ப்போம். சரத் பாபுட்டையும் சொல்லி கூட்டிட்டு வாங்க சித்தி.
இனி என்ன பேசி என்ன ஆக போகுதுப்பா? பிரிஞ்சது பிரிஞ்சதுதான். என் பிள்ளைக்கு இனியாவது நல்ல பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கலான்னு இருக்கேன்.
உங்க இஷ்டம் சித்தி. இருந்தாலும் வரும்போது பேசி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். கண்டிப்பா எல்லாரும் புதன்கிழமை மொட்டை அடிக்க ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
ஆ சரிப்பா, வந்துறியோ. வைக்கட்டுமாப்பா?
ஆ சரி சித்தி, வைங்க.
ஆனந்த், அத்தை என்ன சொன்னாவ?
சரோ, பிரியங்கா இப்படி பண்ணிட்டாளா, அதை நினைச்சுதான் உங்க அத்தை ரொம்ப வருத்தப்படுறாவ.
ஆமா ஆனந்த், வருத்தம் இருக்க தானே செய்யும். எங்க அத்தைக்கு ஒரே பையன். எங்க மாமாவோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு வருத்தப்படியாவ. பிரியங்காவுக்கு இருந்தாலும் இவ்வளவு ஆகாது. அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் எங்க மாமா தாலி கட்டினவ. இப்படி அவியல பண்ணிட்டா பாருங்க.
சரோ, அப்படி பார்க்க போனா பிரியங்காவோட வாழ்க்கையும் தானே போச்சு. அவ மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கா? எங்க அப்பா தான் நினைச்சு நினைச்சு வருத்தம் தான் படியாவ. இந்த கல்யாணம் நடந்ததுனால யாருக்குமே சந்தோஷம் இல்லை, மன வருத்தம் தான் அதிகமா இருக்கு சரோ.
ஆனந்த், என்னை கேட்டா பிரியங்கா மேலதான் தப்புன்னு சொல்லுவேன்.
அவியலை கேட்டாச்சுன்னா உங்க மாமா மேலதான் தப்புன்னு சொல்லுவாவ.
எங்க மாமா அன்னைக்கு வந்து கூப்பிட்டு போகல ஆனந்த். அப்ப யார் மேல தப்பு நீங்களே சொல்லுங்க.
சரத் பாபு அடிச்சாராம்ல?
அது ஏதோ வருத்தத்திலயும் கோவத்திலயும் ஒரு அடி அடிச்சிருப்பாவ. அவ பேசுற பேச்சு தாங்க முடியாம தான் அடிச்சிருப்பாவ அது கூட. ஆனந்த், நீங்க கூட தான் என்னை அடிச்சிருக்கீங்க, நான் என்ன விட்டுட்டா போயிட்டேன்? அவ வேணும்னே பண்றா ஆனந்த். எங்க மாமாவை அவளுக்கு பிடிக்கல.
சரி சரோ, என்னமோ விடு. பிடிக்காத ரெண்டு பேரும் எதுக்காக சேர்ந்து வாழணும்? வேணும்னு அந்த ஃபங்க்ஷன்ல வச்சு ரெண்டு பேர்ட்டையும் பேசி பார்ப்போம். ஒத்து வந்தா சேர்ந்து வாழட்டும், இல்லைன்னா பிரிஞ்சு போகட்டும்.
ஆ சரி ஆனந்த்.
மாணிக்கம், ஐயா மாணிக்கம்.
என்னம்மா?
ஐயா, தம்பி பிள்ளைக்கு மொட்டை போட போறோம்ல.
ஆமா, அதுக்கு என்னம்மா?
பெரிய வேனுக்கு சொல்லியிருப்பா. எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். இங்க இருந்தே மொத்தமா வண்டியில போயிடலாம்ல, அதனால பெரிய வேனை சொல்லிரு.
ஏம்மா, ஊரே கூப்பிட்டுருக்கீங்களோ?
இல்லப்பா, ஊரெல்லாம் கூப்பிடல. தெரிஞ்ச அக்கம் பக்கத்து வீட்டுக்கோ ஒரு நாலு வீட்டுக்கோ தான் சொல்லியிருக்கேன். அப்புறம் சொந்தக்காரவி எல்லாரையும் வீட்டுக்கே வர சொல்லிட்டு இங்க இருந்து ஒண்ணா போயிடலாமேன்னு. நீ ஒரு பெரிய வேனுக்கு மட்டும் சொல்லிடுறியா?
ஆ சரிங்கம்மா.
அப்புறம் அனுசுகா வந்தா அனுசுகா, அவ புருஷன், நீ, குழந்தை, சரோஜாவையும் பிள்ளையும் வேணாலும் ஏத்திக்கிடுங்க. எல்லாருமா கார்ல வந்துருங்க, சரியா?
ஆ சரிம்மா. அனுஷ்காவும் பிரவீனும் வாரேன்னு சொன்னாங்களோ?
வந்தா வருவான் இருக்கா. பேரவனுக்கு கை உடைஞ்சிருக்கு பாத்தியா, அதான் வரதுக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னா. கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தா வாரம் தேன்னு சொல்லியிருக்கா.
அப்படியாம்மா?
ஆமாப்பா, உன் பொண்டாட்டி தானே ஊர் சுத்தணும்னு ஆசைப்பட்டா. அதுக்காக தான் அம்மா இந்த மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனே ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நல்லா சுத்தி பார்த்துட்டு வர சொல்லு. ஏன்னா பிள்ளை தாச்சி பிள்ளை ஆசைப்பட்டுட்டா பாத்தியா, நிறைவேத்தாம இருக்க கூடாது. அதான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். குடும்பத்தோட போய் மொட்டை போட்டுட்டு வந்துடலாம்னு நினைச்சேன்ப்பா.
குடும்பத்தோடயா? ஏம்மா, நம்ம எல்லாருக்குமா மொட்டை போட போறோம்?
ஐயே, அது இல்ல, பேர பிள்ளைக்கு மொட்டை போட போறோம்ல, அததான் சொன்னேன். குடும்பமா போய் சொந்தக்கார வீடுல வராமல எல்லாருமா மொத்தமா போய் அவனுக்கு மொட்டை போட்டுட்டு வருவோம்.
ஆ சரிம்மா.
உன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்க சொல்லு. இப்படியே உம்முனே இருந்தானா வயித்துல இருக்க பிள்ளையும் உம்முனே இருக்கும். ஒரு நேரம் கலகலன்னு முன்னாடி மாதிரி சிரிக்கா இல்ல. அவட்ட சொல்லுப்பா.
ஆ சரிம்மா, சொல்றேன்.
அப்புறம் வேனுக்கும் சொல்லிடு. காரும் நீ எடுத்துட்டு வந்துரு, சரியா?
ம் சரிம்மா. வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமா?
மாணிக்கம், ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். சமையலுக்கு ஆள் சொல்லணும். கெடா வெட்டி தான் விருந்து வைக்கணும். அதனால சமைக்க வர்றதுக்கு ஒரு ஆள் சொல்லிருப்பா.
ஆ சரிம்மா. அவங்களையும் நம்ம கூடயே சேர்த்து கூட்டிட்டு போயிருவோமா?
நம்ம கூட வந்தா சரி வருமா? லேட் ஆயிடக்கூடாது. சமையல் பொருளையும் சமைக்கிற ஆட்களையும் முதல்ல அனுப்பி விட்டுருவோம். சமையல் வேலை ஆரம்பிக்கிட்டா அதுக்கு பிறகு நம்ம போவோம். ஏன்னா மொட்டை போட்ட உடனே சாப்பாடு வைக்கணும் பாத்தியா, ரொம்ப நேரம் ஆக்கிடக்கூடாது.
ஆ சரிம்மா. அப்போ அவங்களுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணணும்ல?
ஆமையா, அதுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணிரு. அப்புறம் சமையல்கார வீட்டை என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு லிஸ்ட் எழுதி வாங்கிரு.
ஏம்மா, என்ன சமைக்கணும் அது சொல்லவே இல்லையே.
மாணிக்கம், கெடா விருந்துதான். அவியிட்ட சொல்லி அவிய லிஸ்ட் எழுதிடுவாவ.
ஆ சரிங்கம்மா.
கொஞ்சம் எல்லா வேலையும் பார்த்துருப்பா. வேற ஏதாவது ஞாபகத்துக்கு வந்தா நான் சொல்லியே.
ஆ சரிங்கம்மா.
வேற யாருக்கும் நம்ம சொல்லாம விட்டுட்டோமா? யாரையும் விட்டுட்ட மாதிரியே தோணுதே.
யாரா இருக்கும்? சரி, பிறவு ஞாபகம் வந்தா சொல்லுவோம்.
ஏங்க, என்ன உங்க அம்மா எதுக்கு கூப்பிட்டாவ?
குழந்தை, எங்க அம்மா சொன்னாவ இப்படி உம்முனே இருக்க கூடாதான். எப்பவுமே நல்லா சிரிச்சு வாங்கி கலகலன்னு இருப்பியாம் குழந்தை. நீ முன்னாடிலாம் அப்படிதானே இருப்பா, இப்ப எதுக்காக உம்முனே இருக்கா குழந்தை?
ஆ, ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
குழந்தை, வெளியே எங்கேயுமே கூட்டிட்டு போலன்னு தானே இப்படி இருக்கா. உனக்காக தான் எங்க அம்மா இந்த மொட்டை போடுற ஃபங்க்ஷனையே ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். நீ தானே வெளியே போய் சுத்தி பார்க்கணும்னு சொன்னா, அதனால தான் இப்ப திடீர்னு இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அம்மா, எத்தனை நாள் டூரு?
காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடணும்.
ஆ, இது ஒரு டூரு, இதுக்கு நான் சந்தோஷப்படணும் போல.
குழந்தை, வீட்ல இருந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டா அவ்வளவுதானே. நிறைய பேர் கூட பேசி வாங்கி சந்தோஷமா இருக்க போறா. அப்புறம் நம்ம வீட்ல இருக்க குட்டி பையனுக்கு மொட்டை போட போறோம். ஒரு நாள் ஃபுல்லா ஜாலியா போயிடும் குழந்தை.
ஜாலியாக போவோம், ஆனாலும் ஒரு நாள் தானே.
அதுக்காக அது குட்டி பையனுக்கு தினமுமா போய் மொட்டை போட்டுட்டே இருக்க முடியும்?
ஏங்க, ரொம்ப தூரத்தில் இருக்க கோயிலுக்கு போய் மொட்டை போட்டாச்சுன்னா 2-3 நாள் போயிட்டு வரலாம்ல.
குழந்தை, இதுவே குலதெய்வ கோயில்ல தான் போய் மொட்டை போட போறோம். நீ இது வரைக்கும் எங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்ததே இல்லல்ல. உனக்கு எல்லாமே புதுசா இருக்கும் குழந்தை, நல்லா இருக்கும். வந்து பாரு. அப்புறம் நம்ம சொந்தக்காரங்களா வர போறாங்க. எல்லார் கூடயும் பேசி வாங்கி ஜாலியா இருக்கும் குழந்தை.
அம்மா, எங்க அம்மா வருவாளா?
பின்ன உங்க அம்மா வரமாட்டாவ்ளா? எல்லாரையும் எங்க அம்மா கூப்பிட்டுட்டாவ்லாம்.
அப்படியா? ஊர்க்காரவியலம்மா கூப்பிட்டுருக்காவே?
ஊர்க்காரவியலை கூப்பிடலையா, சொந்தக்காரவியலை மட்டும் கூப்பிட்டுருக்காவலாம்.
யாரு, இந்த செல்லம்மா சித்தியும் ராசா சித்தியும் தானே? அவிய வந்தாலே உருப்படாது.
அப்படி சொல்லாத குழந்தை, அவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தானே. கோயில்ல ஃபங்க்ஷன் நடக்கும்போது அங்க வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
உங்களுக்கு அவியலை பத்தி தெரியாது, எனக்கு நல்லா தெரியும்.
நீ அதெல்லாம் நினைக்காத குழந்தை, ஒன்றும் நடக்காது. தைரியமா வா, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு இதை நினைச்சாலே பயமா தான் இருக்கு.